அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாகவே ஒரு பெரிய பரபரப்பான நியூஸ் போயிட்டுருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை திருப்பரங்குன்றம் மலை பற்றி தான் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பமாச்சு, எதனால் இதை தொடங்கினாங்க, யார் இதை செய்தாங்க, அது என்னால் முடிஞ்ச சில தகவலை சேகரிச்சிருக்கேன். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுறேன். இந்த தகவலை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இதில் ஏதாவது தவறு இருந்தால் கமெண்ட் செய்யுங்க.
தமிழ் கடவுள் முருகனின் ஆறு படை வீடுகளில் முதலாம் படை வீடான மதுரையில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் தாங்க இப்போ நாம் வந்திருக்கோம். இந்த மலையை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருப்பரங்குன்றம் மலையை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒரு பிரச்சனை வந்தது. அதாவது திருப்பரங்குன்றம் மலையின் மீது உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு தர்கா இருக்குது. அதாவது சிக்கந்தர் தர்கா என்று இது அழைக்கப்படுகிறதுங்க. இந்த தர்கா வந்து வழிபாடு நடத்துவதற்காக சில ச இரு தரப்புக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்தது. அப்போது வந்து கோர்ட்டுக்கு சென்றாங்க. அந்த கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நீதிபதி ராமையா அவர் வந்து ஒரு சிறப்பான ஒரு தகவலை அறிவிச்சிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கந்தர் மா ஓட சமாதி, அதாவது அவரோட தர்காவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சென்ட் இடம், அந்த இடம் வந்து அவ அந்த அவங்களுக்கு சார்ந்தது தான் என்று தீர்ப்பு அளித்திருக்காரு. அதை தவிர்த்து மீதி உள்ள அனைத்து இடமும் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சார்ந்தது என்று அப்பயே அவர் வந்து நீதிபதி வந்து உத்தரவு அளித்து விட்டார். மீண்டும் அதுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு கேஸ் போடுறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் லண்டன் பிரிவியூ கவுன்சிலிங் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நீதிபதி ராமையா கொடுத்ததே திருப்பியே மறுபடியும் உத்தரவு மறு உத்தரவாக அவங்க பிறப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் மீண்டும் அந்த அதை வழக்கு ம தொடர்றாங்க மேல்முறையீடு. அப்பொழுது நீதிபதி ராமையா வழங்கிய தீர்ப்பையே அவங்களையும் உறுதி செய்துட்டாங்க. இந்த பிரச்சனை அதோடு முடிஞ்சிச்சு. ச அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் வந்து பொதுவாக பொதுமக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க மத நிலைக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு நடத்தி வந்தாங்க. மீண்டும் அந்த பிரச்சனை எப்படி வ வந்தது என்பது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலையடிய ஓரம், அதாவது பழனி ஆண்டவர் கோயில் தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு ப அறிவிப்பு பலகை வைத்திருக்காங்க. அந்த பலகையில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கந்தர் மலை மேல் உள்ள தர்காவில் கந்தூரி செய்பவர்களுக்கு அனைத்து வசதியும் உள்ளன என்ற வாசகம் பொருந்திய அறிவிப்பு பலகையை தர்கா மேனேஜிங் ட்ரஸ்டினால் வைக்கப்பட்டிருந்ததுங்க. இந்த பலகையை பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா கோவில் நிர்வாகம் வந்து ஒரு காவல்துறையினருக்கு ஒரு புகார் அளித்திருக்காங்க. அந்த புகாரில் என்ன எழுதியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, சிக்கந்தர் மலை என்று குறிப்பிட்டிருக்காங்க, ஆடு பலி கொடுக்கப்படும் என்றும் அறிவிப்பு பலகை வைத்திருக்காங்க என்று இவங்க வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தாங்க அந்த ப்ராப்ளமே ஆரம்பிச்சிருக்கு. இங்கு நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கந்தர் மலை என்று குறிப்பிட்டிருக்காங்க. அது வந்து ஒரு தவறாக கூறுகிறார்கள். அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்ன கூறுறாங்கன்னா, இங்கே ஆடு பலி கொடுக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இரண்டு பாயிண்ட்டு மெயினாக இங்கே சொல்கிறாங்க. அவங்க வழிபாடு பண்ணுவதில் எந்த தவறும் சொல்ல, இந்த இரண்டு பாயிண்ட் நீங்கள் சொன்னதுனால தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருந்ததுன்னு அவங்க சொல்கிறாங்க ஒரு தரப்பு.
ஏன் இது வந்து அவங்க எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பல ஆண்டு காலமாக, அதாவது சிக்கந்தர் வருவதற்கு முன்பே இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை அடிவாரத்தில் முருகரோட ஆலயம் இருக்குது. அதுக்கப்புறம் மலை மேலே பார்த்தீங்கன்னா சிவனோட ஆலயம் இருக்குது. அப்புறம் சமண சாமியை சார்ந்த ஒரு கடவுளோட ஆலயம் இருக்குன்று கூறுகிறார்கள் அங்கே உள்ளவர்கள். அப்படி இருக்க நீங்கள் வந்து இங்கே எப்படி நீங்கள் வந்து அந்த மலைக்கு வந்து சிக்கந்தர் மலை என்று குறிப்பிடுவீங்க? அதுக்கப்புறம் ஆடு எப்படி பலி கொடுப்பீங்க? ச அங்கே சமண சமயம் அவங்க வந்து பியூர் வெஜிடேரியனு, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆடுலாம் வந்து பலி கொடுக்க பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு கூறுறாங்க. ஸோ இதனால தாங்க அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. சிக்கந்தர் தர்கா நிர்வாகி என்ன கூறுறாங்க பார்த்தீங்கன்னா, பல ஆண்டுகளாகவே நாங்கள் கந்தூரி வழிபாடு பண்ணிட்டு தான் இருக்கோம், அதாவது ஆடு பலியிடுதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ ஏன் புதுசாக இவங்க எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்களோட த தகவலை அவங்க சொல்லியிருக்காங்க. எதிர்த்தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, பல ஆண்டுகளாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து இது மாதிரி ஒரு பதாகை நீங்கள் வச்சதில்லை. அதாவது அந்த பதாகையில் என்ன குறிப்பிட்டிருக்கீங்கன்னா சிக்கந்தர் மலை என்று குறிப்பிட்டிருக்கீங்க. அது எப்படி சிக்கந்தர் மலை என்று நீங்கள் குறிப்பிடலாம்? இது முருகரோட மலை. அதுக்கப்புறம் இங்கே ஆடுலாம் பலி கொடுக்கணும்னு நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க. அதாவது எல்லாருமே வந்து யார் வேணாலும் வந்து ஆடு பலி கொடுக்கலான்றோம் நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து சமண சமயமும் இந்துவோட கடவுளோட வழிபாடும் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பலியிடக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து சிக்கந்தர் மலை என்றும் கூறக்கூடாதுன்றதான் அவங்களோட தர எதிர்த்தரப்போட வாதமாகவும் இருக்குது. ஸோ இங்கேருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி காலை ஒம்பது மணியில் பார்த்தீங்கன்னா கந்தூரி வழிபாடு செய்வதை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் வந்து மலை ஏற சென்றிருக்காங்க. அப்போது பணியில் இருந்த காவலர்களை அவங்கள தடுத்து நிறுத்திருக்காங்க. அப்போ தான் இந்த ஆர்ப்பாட்டம் இவங்க செஞ்சுருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களும் இவங்க முறையிட்டாங்க. அப்போது நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சுமூகமான ஒரு முயற்சி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க அந்த தீர்மானத்துக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை வந்து கையெழுத்தும் இடாமல் அவங்க சென்று விட்டார்கள். இது வரைக்கும் சிறு சிறு போராட்டமாக நடந்து கொண்டிருந்தது. அது இப்போ பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சியான நவாஸ்கனி, அதாவது ராமநாதபுரம் எம் எம்பி அவர்கள் உள்ள நுழைஞ்சாருங்க. அவர் என்ன பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் தர்காவோட முக்கியமான ஒரு நிர்வாகி இருக்கார். அதனால் வந்து அவர் வந்து ஆய்வு செய்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தார். வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மலை மீது சென்று எல்லாமே வந்து பார்த்தாரு. பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே கூட வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி சாப்பிட்ருக்காங்க. அந்த சிக்கன் பிரியாணி சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா சிக்கனோ மட்டனோ நமக்கு தெரியல. ஆனால் வந்து அங்கே அவங்க போட்டிருந்தாங்க. அதாவது அண்ணாமலையார் பிஜேபியை சேர்ந்த தலைவர் அண்ணாமலையை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார், இவர் வந்து இங்கே வந்து நான்வெஜ் சாப்பிட்ருக்காருன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அது அது பார்த்துட்டு நம்மளுக்கே தெரியும். அதில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க கூட வந்தவங்க சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் அறிவிப்பு விட்டிருந்தார். இப்போ இந்த ப்ராடக்ட் நடக்கும்போது இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு நடத்தியிருந்தார். இதுவும் நமக்கு என்ன தோணுதுன்னா, இது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை என்பது தான் தோணுகிறது. இது அவர் செய்யாமல் இருந்தால் ஒரு நல்லதாக இருந்திருக்குன்றதா தோணுது. இது வந்து திமுகவோட முக்கியமான ஒரு அரசியல் பார்வையாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா போராட்டம் பெருசாக சோசியல் மீடியாலாம் பரவும் போது பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கை, அதாவது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் உள்ள அனைத்து கட்சி கூட்டத்தையும் ஒரு நாள் கூட்டியிருக்காங்க. அவங்க அவங்களோட சஜஷன் கேட்டிருக்காங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்காரனும் வந்து இது பண்ணியிருக்காங்க, ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் வந்து இந்த கட்சி இது பார்த்தீங்கன்னா ம மதவாத பிரச்சனை எதுலாம் இருக்கக்கூடாது, மக்கள் அதிகமாக சும்மா போனோம், அமைதி பேச்சு நடத்தி ஒரு சுமூகமான ஒரு பேச்சை நடத்தி வந்திருக்காங்க. அதுபடி அனைவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கையொப்பமும் இட்டிருக்காங்க. இதுதாங்க ஒரு நிகழ்வு நடந்திருக்கு.
ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த இந்து முன்னணி அமைப்பின் சார்ந்தவர்கள் பிப்ரவரி நாலாம் தேதி ஒரு போராட்டம் நடைபெறுவதாக அறிவித்திருந்தாங்க. அதுபடி வந்து அவங்க மாவட்ட காவல்துறையினரிடம் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் வந்து இதுக்கு அவங்க வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல என்பதனால் பார்த்தீங்கன்னா கலெக்டர் வந்து அவங்களோட ஒப்புதல் அளித்தாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு வழியாக போயிட்டு அவங்களோட தீர்மானத்துக்கு கொண்டு வந்தாங்க. அந்த கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா மாலை நான் ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் ஒரு டைம் கொடுத்தாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் உங்களோட போராட்டம் நடத்திக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு அளிச்சது கோர்ட்டு வந்து. அதற்கு பிறகு அவர் வந்து அவங்களோட போராட்டத்தை நடத்தினாங்க. இதுதாங்க இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கு. இது வந்து எப்போ முடிவு வரும்னு தெரில. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரை சார்ந்த, அதாவது உள்ளூர் சார்ந்த தர்காவோட நிர்வாகிகளும் கோவிலோட நிர்வாகிகளும் நீதிமன்றத்தில் நாடி அங்கே அவங்களோட கோரிக்கையை வைத்து ரெண்டு பேருமும் சுமூகமான ஒரு நடவடிக்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.